வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை மாற்றுவதற்கு நடவடிக்கை ஜனாதிபதி அனுர திட்டம். அடுத்த வருடம் முதல் பாடசாலை மாணவர்களுக்கு புதிய நிவாரணம் பிரதமர் அறிவிப்பு. எதிர்வரும் 12ஆம் தேதி நள்ளிரவுடன் அகற்றப்படும் தேர்தல் அலுவலகங்கள். எல்பிட்டிய பிரதேச சபையின் தவிசாளர் உபதவிசாளர் பெயர்கள் வர்த்தமானியில் வெளியானது. பொதுத் தேர்தலுக்காக இலங்கை முழுவதும் பலப்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு முப்படையினர் குவிப்பு. 2 நாட்களுக்கு மூடப்படும் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம். நாட்டில் பெய்த கடும் மழையால் மக்கள் பெரிதும் பாதிப்பு. 9 மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை. ஷனத் நிஷாந்த இல்லத்தின் மின்சாரம் நீர் இணைப்புகள் துண்டிப்பு அரசு எடுத்து அதிரடி நடவடிக்கை. இணையமூடாக நிதி மோசடி 58 இலங்கையர்கள் அடங்கிய குழுவொன்று கைது.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு சட்டத்தினூடாக வரப்பிரசாதங்கள் வழங்கப்பட்டுள்ள போதிலும் அதனை மாற்றுவதற்கு தாம் தயாராக உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
குருநாகல் பகுதியில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்தவர்கள் தற்போது ஆட்சி அதிகாரத்தை தங்களது உறவினர்களுக்கு வழங்க முயற்சிக்கின்றனர். அவர்கள் மீண்டும் அதிகாரத்தை கைப்பற்ற முடியும் என எண்ணுகின்றார்கள். நாட்டை கட்டியெழுப்பும் வரையில் தற்போதைய அரசாங்கத்தை மாற்றியமைக்க முடியாது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு 20க்கும் மேற்பட்ட வாகனங்கள் வழங்கப்படுகின்றன. இதன்படி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அரசியலமைப்பு மற்றும் சுற்றறிக்கை போன்றனவற்றின் ஊடாக பல வரப்பிரசாதங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அவ்வாறானவற்றை மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
அடுத்த வருடம் முதல் பாடசாலை மாணவர்களுக்கு அபியாச புத்தகங்களை கொள்வனவு செய்வதற்கு நிவாரணம் வழங்க எதிர்பார்க்கப்படுவதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
அதுருகிரிய பிரதேசத்தில் இடம்பெற்று மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் ஜனாதிபதியின் ஒப்புதலுக்கு அமைய இந்த நிவாரணம் வழங்கப்பட உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச சமூகத்திடம் இருந்து எமக்கு கிடைக்கும் ஆதரவு வலுவாக உள்ளது. மேலும் ஜனாதிபதியின் தலையீட்டினால் சில சலுகைகளை பெற முடிந்துள்ளது. எங்களிடம் குறுகிய கால கொடுப்பனவுகள் மட்டுமல்ல, நாங்கள் எதிர்காலத்தில் முன்வைக்கும் வரவு செலவு திட்டத்தில் சமூக பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கும் ஓய்வூதியம் பெறுபவர்களை பாதுகாப்பதற்கும் வாழ்க்கை செலவை கட்டுப்படுத்துவதற்கும் குறிப்பாக சுகாதாரம் மற்றும் கல்வியை வலுப்படுத்துவதற்கும் தற்போது மக்கள் மீது சுமத்தப்பட்டுள்ள சுமையை குறைக்க வேண்டும். உணவு, சுகாதாரம், கல்வி மற்றும் போக்குவரத்திற்கு நமது செலவினங்களில் பெரும் சதவீதம் செலவிடப்பட்டுள்ளது. அவற்றை கட்டுப்படுத்தினால் வாழ்க்கை செலவு கட்டுப்படும். அதற்கேற்பவே வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்படும். புத்தாண்டில் பாடசாலை தொடங்கும் போது பாடசாலை மாணவர்களுக்கு குறிப்பாக அப்பியாச புத்தகங்களுக்கு நிவாரணம் தருவோம் என நம்புகின்றோம். அதற்கான திட்டங்களை வகுத்து வருகிறோம் என்று தெரிவித்துள்ளார்.
எதிர்வருகின்ற 12ஆம் திகதி நள்ளிரவுடன் வேட்பாளர்கள் தங்களது தேர்தல் அலுவலகங்களை அகற்ற வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake இதனை தெரிவித்துள்ளார். தேர்தல் நடவடிக்கைகளுக்காக வேட்பாளர்கள் தேர்தல் அலுவலகங்களை ஸ்தாபித்துள்ளனர். அவற்றில் வாக்களிப்பு நிலையங்களை அண்மித்து ஸ்தாபிக்கப்பட்டுள்ள அலுவலகங்கள் 12ஆம் தேதி நள்ளிரவுடன் நீக்கப்பட வேண்டும். அன்றைய தினத்திற்கு பின்னர் தேர்தல் தொகுதியொன்றில் பிரதான கட்சிகள் அல்லது சுயேட்சை குழுக்களுக்காக ஒரு அலுவலகத்தை மாத்திரம் வைத்திருக்க முடியும். அன்று முதல் வேட்பாளர்கள் தேர்தல் தொகுதிக்கென ஒரு அலுவலகத்தை மாத்திரம் வைத்திருப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதேபோன்று வேட்பாளர்கள் தங்களது வீடுகளை தேர்தல் அலுவலகமாக பயன்படுத்த முடியும். எனினும் அவ்வாறான தேர்தல் அலுவலகங்களின் ஊடாக எந்தவித தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள முடியாது. அதேபோன்று வாக்களிப்பு நிலையத்திலிருந்து 500 மீட்டருக்குள் காணப்படும் சகல தேர்தல் அலுவலகங்களும் அகற்றப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
எல்பிட்டிய பிரதேச சபையின் தலைவர் மற்றும் உபதலைவரை அறிவிக்கும் விசேட வர்த்தமானி அறிவித்தலை தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது.
எல்பிட்டிய பிரதேச சபையின் தவிசாளராக கொழும்பு தந்திரிகே நிஷாந்த பெரேராவை தெரிவு செய்து தேர்தல்கள் ஆணைக்குழு வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளது. வகுடு பத்திரகே சுமித் சந்தன் அதன் உபதவிசாளராக வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளார்.
எதிர்வரும் பொது தேர்தலை முன்னிட்டு தேர்தல் கடமைகளுக்காக 90,000 போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக பிரதி போலீஸ் மா அதிபரும் போலீஸ் ஊடக பேச்சாளருமான நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார்.
நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதற்காக 3200 போலீஸ் விசேடு அதிரடிப்படை அதிகாரிகள் மற்றும் முப்படை வீரர்களும் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் 12,227 சிவில் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை சேவையில் ஈடுபடுத்தவும் நாடு முழுவதும் 269 சாலை தடைகளை அமைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் 214 கலக தடுப்பு குழுக்கள் தயார்படுத்தப்பட்டுள்ளதாகவும் எந்தவொரு நாசகார நடவடிக்கைகளையும் கண்காணிப்பதற்காக புலனாய்வு அதிகாரிகளை அனுப்பவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
பொது தேர்தலுடன் தொடர்புடைய நடவடிக்கைகளுக்காக நாரஹேன்பிட்டியில் உள்ள மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் 2 நாட்களுக்கு மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இதன்படி எதிர்வரும் 13 மற்றும் 14ஆம் தேதிகளில் குறித்த திணைக்களம் மூடப்படும் என்று குறிப்பிட்டுள்ளது. இதன் காரணமாக குறித்த தினங்களில் நாரகன்பேட்டையில் உள்ள மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்திற்கு வருகை தருவதை தவிர்க்குமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை எதிர்வரும் 14ஆம் தேதி நடைபெறவுள்ள பொதுத் தேர்தல் காரணமாக நாட்டில் உள்ள சகல பாடசாலைகளுக்கும் 13ஆம் தேதி விடுமுறை வழங்க கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் 18ஆம் தேதி கற்றல் செயற்பாடுகள் மீள ஆரம்பமாகும் என்று கல்வி அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தரம் தெரிவித்துள்ளார். அதே நேரம் வாக்களிப்பு நிலையங்களாக பயன்படுத்தப்படவுள்ள பாடசாலைகளை எதிர்வரும் 12ஆம் தேதி பாடசாலை கற்றல் செயற்பாடுகள் நிறைவடைந்தவுடன் அந்தந்த பிரதேசத்திற்கு பொறுப்பான கிராம உத்தியோகத்தர்களிடம் கையளிக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
காங்கேசந்துறை மற்றும் நாகப்பட்டினத்திற்கு இடையிலான பயணிகள் கப்பல் சேவை தொடர்பாக காணப்படுகின்ற முறைப்பாடுகள் மற்றும் திருப்தியின்மை குறித்து ஆராயப்பட்டுள்ளது.
வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் தலைமையில் முறைப்பாடுகள் ஆராயப்பட்டுள்ளன. காங்கேசன்துறை சுங்கத்தில் 2 கரும பீடங்களே தற்போது உள்ளதால் பயணிகள் வெளியேற நேர தாமதம் ஏற்படுகிறது. எனவே மேலதிகமாக 2 கரும பீடங்களை செயற்படுத்துமாறு துறைமுக அதிகார சபை அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட்டது. மேலும் கடமையாற்றும் பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களின் நடத்தைகள் தொடர்பில் உள்ள முறைப்பாடுகளை உரிய வகையில் விசாரணை மேற்கொண்டு பொருத்தமான நடவடிக்கையை துரிதமாக மேற்கொள்வதற்கான அறிவுறுத்தல் ஆளுநரால் வழங்கப்பட்டது. சட்ட ஒழுங்கு விதிகளுக்கு அமைய கொண்டுவர அனுமதி மறுக்கப்பட்ட பொருட்கள், பழங்கள் போன்றவை தொடர்பில் பயணிகளுக்கு உரிய வெளிப்பூட்டல் காங்கேசன்துறை மற்றும் நாகப்பட்டின துறைமுகங்களில் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. துறைமுகம் மற்றும் விமான நிலைய பகுதியில் சேவையில் ஈடுபடும் ஓட்டோ உரிமையாளர்கள் சங்கத்தினரின் கருத்துக்கள் மற்றும் அவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பாகவும் கவனம் செலுத்தப்பட்டு கலந்துரையாடப்பட்டுள்ளன.
பதுளை மாவட்டத்தில் நேற்று பெய்த கடும் மழையின் காரணமாக பல்வேறு பகுதிகளில் மண் சரிவு அபாயம் ஏற்பட்டுள்ளதுடன் வெள்ள அபாயமும் ஏற்பட்டுள்ளது.
அத்துடன் தொடர் மழை காரணமாக பதுலு ஓயா ஆறு பெருக்கெடுத்ததால் பதுளை நகரை அண்டிய விகாரகுடை பகுதியில் உள்ள சுமணதிச கம பகுதியில் வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகுந்துள்ளது. இதன் காரணமாக இந்த பகுதிகளில் உள்ள சுமார் 50 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. பதுலு ஓயா ஆற்றின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளதால் வீடுகளுக்குள் புகுந்த வெள்ள நீர் வடிந்தோடுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இதேவேளை ஹாலியில் வெளிமடை பிரதான வீதியின் 100வது கிலோமீட்டருக்கு அருகே மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக இந்த பாதையினூடாக போக்குவரத்தில் ஈடுபடும் சாரதிகளை அவதானமாக வாகனங்களை செலுத்துமாறு அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். தொடர்ந்து பெய்து வரும் கடும் மழையின் காரணமாக பதுளை செங்கலடி வீதி உட்பட பல பிரதான வீதிகளில் ஆங்காங்கே சிறியளவில் மண்மேடுகள் சரிந்துள்ளன. அட்டாம்பட்டிய, அப்புத்தொலை மற்றும் பண்டாரவளை ஆகிய பகுதிகளில் பனிமூட்டமான வானிலை நிலவி வருகிறது. பசறை, காளியடு மற்றும் ஹல்துமுல்லு ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் மண் சரிவு அனர்த்தம் ஏற்படும் அபாயம் காணப்படுவதாக பதுளை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. இதேவேளை நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கு வளிமண்டல சூழல் சாதகமாக இருப்பதால் சில பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது மின்னலினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பு தர்மலிங்கம் சித்தார்த்தன் இலக்கம் 5, பாலச்சந்திரன் கஜதீபன் இலக்கம் 6, தமிழ் தேசியத்தின் சின்னம் சங்கு.
மாத்தறை நில்வலா ஆற்றில் கட்டப்பட்டுள்ள உப்புநீர் தடுப்பு அப்பகுதியில் வெள்ளப்பெருக்கு அதிகரிப்பதற்கு காரணமாக இருப்பதாகவும் விளைச்சல் நிலங்களுக்குள் கடல் நீர் வருவதால் பயிர்கள் சேதமடைவதாகவும் அப்பகுதி மக்கள் மற்றும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
அவ்விடயம் தொடர்பில் ஆராய்ந்து உடனடி தீர்வுகளை வழங்குவது தொடர்பிலான கலந்துரையாடல் ஒன்று ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க நீர்ப்பாசன மற்றும் நீர்வளங்கள் சபை அதிகாரிகளுக்கு இடையில் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. அங்கு உப்பு நீர் தடுப்பு கட்டப்பட்டதால் வெள்ள நிலைமை மற்றும் விவசாய நிலங்களுக்கு உப்பு நீர் வரும் நிலை ஏற்படுகின்றதா என்பதையும் அதற்கான நிரந்தர தீர்வுகளை வழங்குவது முறையான ஆய்வுக்கு பின்னரே செய்யப்பட வேண்டும் எனவும் அந்த நிறுவனங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி வருகை தந்திருந்த பொறியாளர்கள் தீர்மானித்ததுடன் இது தொடர்பில் ஆராய்ந்து தீர்வுகளை முன்வைப்பதற்காக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொறியியல் பிரிவின் ஆதரவை பெறுவதற்கு முன்வைக்கப்பட்ட பிரேரணைக்கு ஜனாதிபதியின் செயலாளர் ஒப்புதல் வழங்கினார். அத்துடன் இதற்கான பரிந்துரைகளை தயாரிக்குமாறு ஆலோசனை வழங்கிய கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொறியியல் பிரிவினால் மேற்கொள்ளப்படும் ஆய்வறிக்கையின் அடிப்படையில் அதற்கான தீர்வை வழங்குமாறும் அந்த பணித்திட்டத்தின் இரண்டாம் கட்டமாக நடைமுறைப்படுத்துமாறும் மேலும் அதற்கு தேவையான நிதி ஒதுக்கீட்டு கோரிக்கையை சமர்ப்பிக்குமாறும் அறிவுறுத்தல் வழங்கினார். மேலும் மாத்தறை பிரதேசத்தில் ஏற்படும் வெள்ள பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு காணுமாறு அதிகாரிகளுக்கு இதன்போது அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
காலமான முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சனத் நிஷாந்தவின் உத்தியோகபூர்வ இல்லத்தின் மின்சாரம் மற்றும் நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சனத் நிசாந்த காலமாவதற்கு முன்னர் அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லத்தை உடனடியாக கையளிக்குமாறு மனைவி சட்டத்தரணி சாமரி பெரேராவுக்கு பல தடவைகள் நினைவூட்டப்பட்டதாக பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் மாகாண சபைகள் உள்ளூராட்சி மற்றும் தொழிலாளர் அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிலைமையை கருத்தில் கொண்டு உத்தியோகபூர்வ இல்லத்தின் மின்சாரம் மற்றும் நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்த உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பான வீட்டு வாடகையை கூட அவர் செலுத்தவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலைமையினால் பங்களாவை உரிய முறையில் கையகப்படுத்த முடியாது என தெரிவித்த அமைச்சின் அதிகாரி ஒருவர் இந்த விடயங்களில் அமைச்சின் அதிகாரிகள் தன்னிடம் இருந்து போதிய ஆதரவை பெறவில்லை எனவும் கூறினார். அந்த உத்தியோகபூர்வ இல்லங்கள் தவிர முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய மற்ற அனைத்து இல்லங்களும் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது.
கொழும்பு நாரஹேன்பட்டியில் 58 இலங்கையர்கள் அடங்கிய குழு ஒன்று குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளது.
இணையமூடாக நிதி மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் கிருளப்பனை அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் இருந்தபோதே கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அண்மை காலமாக இலங்கையின் பல பகுதிகளில் இவ்வாறான மோசடிகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த மோசடியில் இந்தியா, சீனா உட்பட பல நாடுகளைச் சேர்ந்தவர்கள் இலங்கையில் தங்கியிருந்து ஈடுபட்டு வருகின்றனர். இந்த குற்றச்சாட்டின் கீழ் இதுவரை 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வவுனியா வடக்கு வடுக்குநாரிமலை ஆதிசிவன் ஆலய விவகாரம் தொடர்பில் அவ்வாலயத்தின் முன்னாள் உறுப்பினர்கள் இருவரை பயங்கரவாத புலனாய்வு பிரிவினர் விசாரணைக்கு அழைத்துள்ளனர்.
வவுனியா வடக்கு வெடுக்குநாரிமலை ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயத்தின் முன்னாள் தலைவர் சசிகுமார் மற்றும் முன்னாள் செயலாளர் தமிழ்ச்செல்வன் ஆகியோரை இன்று வவுனியாவில் உள்ள பயங்கரவாத விசாரணை பிரிவுக்கு வருமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது முன்னாள் போராளியான சசிகுமாரின் அனைத்து புனர்வாழ்வு ஆவணங்களையும் விசாரணைக்கு கொண்டு வருமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடுப்பு புலனாய்வு திணைக்களத்தினால் தொலைபேசி அழைப்பு மூலம் அவருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
12 மாவட்டங்களை மையப்படுத்தி தட்டம்மை தடுப்பூசி போடும் நிகழ்வு இன்று நடைபெறவுள்ளதாக தொற்றுநோய் பிரிவின் சமூக வைத்திய நிபுணர் அதுல லியபத்திரன தெரிவித்துள்ளார்.
இளைஞர் சமூகத்தை இலக்கு வைத்து இந்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கமைய 20 வயது முதல் 30 வயது வரை உள்ளவர்கள் தட்டம்மை தடுப்பூசி மருந்தை அருகிலுள்ள சுகாதார அலுவலர் அலுவலகத்தில் இன்று பெற்றுக் கொள்ளலாம் என்றார். 9 வயது முதல் 19 வயது வரையிலான தட்டம்மை தடுப்பூசியை முறையாக பெற்றவர்களும் ஒரு டோஸ் தடுப்பூசியை பெற முடியும் என மருத்துவர் குறிப்பிட்டார். நாட்டிலிருந்து முற்றாக ஒழிக்கப்பட்ட அம்மை நோய் மீண்டும் பரவும் அபாயம் காணப்படுவதாக சுகாதார திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதனையடுத்து தடுப்பூசி போடும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு மே மாதம் முதல் இலங்கையில் பதிவான தட்டம்மை நோயாளர்களின் எண்ணிக்கை 1100 ஆகும் எனவும் மருத்துவர் குறிப்பிட்டார்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.